பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நமது கிராமத்தில் சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த பட்டிமன்றம் கணவன் மனைவி இடையில தான் நடக்க போகுது. ஒவ்வொரு வீட்ல இருந்து ஒரு கணவன் மனைவி வந்து இங்க வந்து பேச போறாங்க. இந்த பட்டிமன்றத்தோட தலைப்பு நம்மளோட வீட்டை முன்னேற்றுறது ஆண்களா பெண்களா, சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற தலைப்பு தான். முதலில் வந்து பேச போவது மங்களா மற்றும் அவரது கணவர். கண்டிப்பா ஒரு வீட்டை நிலைநிறுத்தி காப்பாத்தி கொண்டு போறது பெண்கள் மட்டும்தான். இதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அவங்களுக்கு தான் அந்த சிறந்த எல்லா குணங்களுமே இருக்கு.
அதெப்படி அப்படி பத்தாம் புதுசா சொல்லிட முடியும்? ஒரு வீட்டை காப்பாத்துறதும் நாட்டை காப்பாத்துறதும் கண்டிப்பா ஆண்கள் தான்.
இப்ப பாத்தீங்கன்னா காலையில சூரியன் கூட உதிச்சிருக்க மாட்டாரு. அதுக்கு முன்னாடி பெண்கள் நாங்க எழுந்துக்கணும். காலையில எழுந்து பார்த்தா ஒரே இருட்டா இருக்கும். அப்படியே நாங்க வெளியே வந்து பார்ப்போம், வாசல்ல ஏதாவது மாடு சாணம் கீணம் போட்டிருக்கான்னு. அப்படி ஏதாவது சாணம் போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். சந்தோஷத்துல குதிச்சிட்டு இருப்போம்.
ஏங்க மாட்டு சாணத்துக்கெல்லாம் குதிப்பேன்னு சொல்றீங்க, நீங்க என்ன இந்த உலகத்தையும் வீட்டையும் காப்பாத்தவா போறீங்க?
இருங்க இருங்க இருங்க, நான் இன்னும் சொல்லியே முடிக்கல. பெண்கள் அப்படியே வருவோம், மாட்டு சாணம் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அப்படி இருந்துச்சுன்னா அப்படியே சந்தோஷத்துல அந்த மாட்டு சாணத்தை எங்க கையால எடுத்து அப்படியே எங்க வீட்டு முற்றம் பூரா வலிச்சு தேய்ப்போம்.
ஐயையோ, இந்த பொண்ணு மாட்டு சாணத்தை வலிக்கிறதெல்லாம் பெரிய சிறப்பான நிகழ்வுன்னு நினைச்சு இங்க வந்து பேசிட்டு இருக்கு.
காலையிலே வீட்டு முன்னாடி மாட்டு சாணத்தை தேய்க்கிறது மூலமா வீட்டுக்கு எவ்வளவு ஐஸ்வர்யம் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒரு பெண்களுக்கு தான் தெரியும். அப்படி நாங்க கொஞ்சோண்டு மாட்டு சாணத்தை எடுத்து அதை பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதில் ஒரு செம்பருத்தியை பறிச்சு வச்சா வீட்டுக்கே ஒரு ஐஸ்வர்யம். அதுக்கப்புறம் ஸ்கூல்லெல்லாம் கொஞ்சம் கூட எதுவுமே வரைஞ்சிருக்க மாட்டோம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் கோலம் கோல போட்டியில சிறந்தது நாங்க தான். இந்த வாட்டி கூட கோல போட்டியில ரொம்ப சிறப்பாக நான் கோலம் போட்டிருக்கேனே. கோலம் அழகா வரைவோங்க. அந்த கோலம் குனிஞ்சி நிமிந்து அந்த முதுகெல்லாம் ரொம்ப வலிக்கும். அப்படியே கோலம் போடுவோம். அந்த கோலம் சும்மா மட்டும் இருக்கக்கூடாது. அப்படியே எங்க மாமியார் வருவாங்க, என்ன மங்களம் கோலம் வெறுமனையா இருக்கு, கலர் பொடி எதுவும் போடலையான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இல்ல இல்லத்த இனிதான் போட போறோம்னு சொல்லி அந்த கலர் கோலப்பொடியை எடுத்து மறுபடியும் குனிஞ்சு எல்லாத்துலையும் கலர் கோலப்பொடியை போடுவோம். இந்த அளவுக்கு காலையிலேயே எழும்பி இவ்வளோ வேலைகளை பெண்களால மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு ஆண்களால செய்ய முடியுமா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, வாங்க வாங்க மாட்டிக்கிட்டீங்க. ஒரு ஆண் காலையில அஞ்சு மணிக்கே எழுந்துப்பான். அப்பவும் சூரியன் உதிச்சிருக்காதுங்க. அப்படியே வெளியே வருவான். அந்த டீ கடையில அப்படி இப்படி நிப்பான். ஏதாவது ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வேலைக்கு போகணுங்க. எங்க காலையில ஏழு மணிக்கு நாங்க வேலைக்கு போனாலும் நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒன்பது மணி ஆகுதுங்க. இப்படி உழைச்சு உழைச்சு கொட்டுறதுனால தானங்க ஒரு வீட்டுல கோலப்பொடியில இருந்து எல்லாமே உங்களால வாங்க முடியுது.
இருங்க இருங்க இருங்க, நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஆனால் வேலைக்கு போகிற பல பெண்கள் இருக்காங்க. அவங்க பின்னாடி வந்து பேச தான் போகிறாங்க. அப்போ அவங்க பாயிண்ட்ஸ் எடுத்து வைப்பாங்க. என்னோட பாயிண்ட் எல்லாமே வீட்டில் வேலை செய்கிறத பற்றி தாங்க நான் பேச போகிறேன். ஒரு வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒரு பெண்ணால் மட்டும்தான் அவ்வளோ வேலை செய்ய முடியும். ஒரு ஆணாலலாம் அவ்வளோ வேலை செய்யவே முடியாது. இப்போ காலையில் எழுந்து வீட்டை தூத்து கோலம் போடுறது வரதான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் உள்ள வேலையெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே மயங்கி விழுந்துருவீங்க.
ஆகா ஆகா ஆகா, எங்க சொல்லுங்க பாப்போம்.
கோலம் போட்டு முடிச்சு அப்படியே வீட்டுக்குள்ளே வருவோம். பால் பாக்கெட்டு எல்லாம் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் மாடு இருக்குங்க, அதனால நான் தான் பால் கறப்பேன். நேராக எங்களோட பின்னாடி வீட்டுக்கு போயிட்டு பாலெல்லாம் கறந்து யார் வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணுமோ எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கும் எடுத்து வைப்போம். காலையில் எழுந்த உடனே பாலை போட்டுட்டு என் பொண்ணை போய் எழுப்புவேன். என் ரெண்டு பொண்ணுங்களையும் எழுப்புறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்கும். அப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு சுட்டி பையன் இருக்கான் கண்ணன், அவனையும் எழுப்பணுமே. அவனை எழுப்புறதுக்குள்ளே எனக்கு டயர்டே ஆயிரும். இதுக்கிடையில என் புருஷன் எழுந்து நான் போய் வெளியே காப்பி குடிச்சிட்டு வரேன்னு சொல்வாரு. அப்போ வரும் பாருங்க ஒரு கோபம்.
ஹஹஹஹா.
சரின்னு எல்லாருக்கும் காஃபி டீன்னு போட்டு கொடுப்போம். என் மாமனாருக்கு இஞ்சி டீ கொடுக்கணும், என் மாமியாருக்கு மிளகு டீ கொடுக்கணும், என் பையனுக்கு வெறும் பால் கொடுக்கணும், என் பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் காஃபி கொடுக்கணும். எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு சப்பப்பான்னு நான் இருந்து கொஞ்சோண்டு டீ குடிப்பேங்க. குடிச்சு முடிச்சுட்டு சமைக்கணும். நேற்றே மாவெல்லாம் அரைச்சி வச்சுருப்பேன். சரி இட்லி ஊற்றி சாம்பார் வச்சு சட்னி வச்சிடலாம், வேலை ஈஸியாக முடியும் நம்ம நினைப்போம். காலையில் எழுந்தோன்னே இட்லி சுட்டுட்டு இருப்பேன். அப்படியே என் பொண்ணு வருவா, அம்மா இன்னைக்கும் இட்லியா தரீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பா பாருங்க. ஐயோ ஹார்ட் அட்டாக்கே வந்துருங்க.
ஆமா, நீங்க டெய்லி இட்லியே போட்டுட்டு இருந்தா பிள்ளைங்க கேட்க தான் செய்வாங்க.
அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. டெய்லிலாம் நாங்கள் இட்லி போடுறதில்ல, விதவிதமாக தான் சமைச்சு கொடுக்குறோம். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு டெய்லி நாங்கள் இட்லி போடுறதா நினைப்பு. அதுக்கு முந்தின நாளுங்க இடியாப்பம் பண்ணியிருப்பேன், அதுக்கு முன்னாடி தான் புட்டு பண்ணியிருப்பேன். ஆனால் நான் இட்லி பண்ணும்போது என் பொண்ணு வந்து இப்படி கேட்பா, சரிம்மா பொண்ணு வேற கேட்குறாளே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இட்லி வேணாமா நான் உனக்கு தோசை சுட்டு தரேன்னு தோசை சுடுவேன். அப்பந்தான் என் புருஷனுக்கு மூக்கு வேர்க்கும். ம் ம் வச்சுட்டு வருவார். தோசை சுடுறியா, சரி சரி மங்களம் எனக்கு முட்டை தோசை சுடுன்னு சொல்லுவார். அப்படியாங்க சரிங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு முட்டை தோசை. அப்பந்தான் என் பையன் வருவான். அம்மா அம்மா எனக்கு வெறும் இட்லி வேணாம், இட்லி உப்புமா வேணும்னு கேட்பான். அவனுக்கு இட்லியை சுட்டு அதை ஆற வச்சு இட்லி உப்புமா வேற பண்ணி கொடுக்கணும். இப்படி வீட்டில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றுங்க. என் மாமியாருக்கு சாம்பாரில் புளிப்பு அதிகமாக இருந்துடக்கூடாது, மாங்காய் சேர்த்துடக்கூடாது. என் மாமனாருக்கு சாம்பாரில் மாங்காய் எங்கம்மான்னு கேட்பாரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் விதவிதமாக செஞ்சு கொட்டிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு என்னென்ன டைம் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? பன்னெண்டு மணி ஆகுங்க. பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிங்கிறது மதிய உணவு சாப்பிட்ற டைமுங்க. இது உங்களுக்கு தெரியுமாங்க?
சரி சரி, புரியுது புரியுது. நீங்க பன்னெண்டு மணிக்கு தான் மதிய உணவு சாப்பிடுறீங்கன்னு.
தப்பு தப்புங்க, மதிய உணவு இல்லை, காலை உணவே பன்னெண்டு மணி தான் சாப்பிட்றோம். அப்புறம் நாங்கள் எங்கங்க மதிய உணவு சாப்பிட்றது?
ஐயோ, உங்க லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்குங்க. இப்படி நீங்க லிஸ்ட் சொன்னா இன்னைக்கு இந்த பட்டிமன்றத்தை முடிக்கவே முடியாது.
ஆ தெரிஞ்சுக்கோங்க, காலை சாப்பாடுக்கே லிஸ்ட் இவ்வளோ பெருசாக போகுது. மத்தியானத்துக்குலாம் சொல்லவே வேணாங்க. ஒருத்தங்களுக்கு மீன் வேணும், ஒருத்தங்களுக்கு இறைச்சி வேணும், ஒருத்தங்களுக்கு காய்கறி கூட்டு வேணும். வித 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 விதமாக செஞ்சு போடணும். அதுலேயும் மீன் குழம்பு வச்சுட்டா என் பையன் வந்து சொல்லுவான், அம்மா எனக்கு மீன் பொரிச்சது தான் வேணும். என் பொண்ணு வந்து சொல்லுவா, எனக்கு மீனோட தலை தான் வேணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து மதிய சாப்பாடை நாங்கள் எப்போ சாப்பிடுவோம் தெரியுமா? நாலு மணிக்கு. அப்பப்பா மதிய சாப்பாடெல்லாம் முடிஞ்சாச்சுன்னு நினச்சி அப்படியே அசந்து வந்து உட்காருவோம். டிவியை வந்து போடுவோம் பாருங்க. அப்பந்தான் என் மாமனார் வருவார். ஏம்மா அந்த செய்தியை கொஞ்சம் போடுமாம்பாரு. அச்சோச்சோன்னு சொல்லிட்டு அவர் கையில ரிமோட்டை கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம்.
நீங்க சும்மா ஒண்ணும் கிளம்பலையே. ஈவினிங் ஆனா போதும் எல்லா பொம்பளைங்களும் ஒன்னா இருந்து அடுத்த வீட்டு குறையெல்லாம் பேசி சண்டை மூட்டிட்டு இருக்கீங்க.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. பொண்ணுங்க நாங்கெல்லாம் முத்தத்துலேருந்து பேசுறதுனால தான் இந்த நாடே வளம் பெறுது. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த வீட்டில் என்ன நடந்தது, அந்த வீட்டில் என்ன நடந்தது, பக்கத்து ஊரில் என்ன நடந்தது எல்லாத்தையும் விசாரிப்போம். அதுக்கு நாங்கள் ஒரு சொல்யூஷனும் வச்சுருப்போம். எங்கள் சொல்யூஷன்லாம் வேற லெவலில் இருக்குங்க. அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு பண்ணணும். நாங்கள் தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி ஆகும். பன்னெண்டு மணிக்கு நைட்டு தூங்கிட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும்னா எப்படிங்க? ஒரு பொண்ணால் மட்டும்தான் இப்படி பண்ண முடியும். ஒரு பொண்ணு நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு பொண்ணு நினச்சாதான் இதெல்லாம் பண்ண முடியும். ஒரு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது அவ்வளோ ஈஸி நினச்சிட்டு இருக்கீங்களா? சரி, சனி ஞாயிறு லீவு கிடைக்குதே அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அப்போதான் வீடை ஒதுக்கணும், வீடெல்லாம் ஒட்டடை அடிக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும், தோசை மாவு அரைக்கணும், ஏதாவது ஊற வைக்கணும் ஊற வைக்கணும், ஏதாவது தீர்ந்துச்சுன்னா லிஸ்ட் எடுக்கணும், கடைக்கு போய் வாங்கணும். அப்பப்பப்பா சொல்லும் போதே மூச்சு முட்டுதே. அதை பண்ணும்போது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் பொண்ணுங்களுக்கு. உங்களெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு பொண்ணு பண்ணுற வேலையை ஒரு ஆம்பளையால் பார்க்கவே முடியாது. நீங்கள் என்ன காலையில் வேலைக்கு போவீங்க, ஈவினிங் அசால்ட்டாக வருவீங்க, மாத சம்பளத்தை பொண்ணுங்க கையில் கொடுப்பீங்க. ஆனால் வரவு செலவு கனவு, கடன் பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிக்கிறது ஒரு பொண்ணு தாங்க. ஒரு பையனையோ பொண்ணையோ பொத்து எடுத்து அவங்கள வளர்த்து அவங்களுக்கு எந்த கெட்ட பேர் வராமல் பார்த்துக்கிறது எல்லாமே பொண்ணு தாங்க. பொண்ணுங்க வேலையை ஈஸியாக சொல்லிடாதீங்க. ஒரு வீட்டையும் நாட்டையும் காப்பாற்றுறது கண்டிப்பாக பெண்களே பெண்களே பெண்களே.
நீங்க இவ்வளவு தூரம் பேசிட்டா ஒரு வீட்டையும் நாட்டையும் காப்பாத்துறது பெண்கள் தான் நாங்க ஒத்துக்கணுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு வீட்டையும் நாட்டையும் காப்பாத்துறது கண்டிப்பா ஆண்கள் தான். நம்ம நாட்டோட பாரத பிரதமரே ஒரு ஆண் தாங்க. நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சரே ஒரு ஆண் தாங்க. அதனால ஒரு ஆணால தான் கண்டிப்பா நாட்டை காப்பாற்ற முடியும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டை காப்பாற்றணும். ஒரு ஆணுக்கு மட்டும் எந்த வேலையும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? காலையில எழுந்து வேலைக்கு போனால் வேலை பார்க்குற இடத்துல எவ்வளோ டென்ஷன் இருக்கும் தெரியுமா? முதலாளி நம்மளை திட்டோ திட்டோன்னு திட்டுவார். நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் நம்மளை திட்டோ திட்டோன்னு திட்டுவான். அதெல்லாம் சமாளித்து நாங்கள் வேலை பார்க்கணுங்க. ஏதாவது ஒரு விசேஷம் பொங்கல் தீபாவளின்னு வந்தால் நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட வந்து காசு கேட்கும். அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? நாங்கள் எங்களுக்கு கூட ஒரு ட்ரெஸ் எடுத்துக்க மாட்டோம். ஆ போன தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தேன்ல மங்களம், அதுவே எனக்கு போதும், இந்த தீபாவளிக்கு அதே போட்டுக்கிறேன்னு நான் சொல்லுவேன். ஏன் பொண்டாட்டி இல்லை இல்லைங்க நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லுவா. நான் சொல்லுவேன் வேணாம் வேணாம் வேணாம், போன தீபாவளிக்கு எடுத்ததே போதும்னு சொல்லுவேன். உடனே என் பொண்டாட்டி சரிங்க எனக்கு மட்டும் ஒரு பட்டு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவா.
<laughs>
அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், போன தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸையே போட்டுட்டு சப்பப்பான்னு இந்த தீபாவளியே கொண்டாடுவோம். போன பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸையே போட்டுட்டு சப்பப்பான்னு இந்த பொங்கலையும் கொண்டாடுவோம். இவ்வளோ தூரம் எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போகிறது ஆண்கள் மட்டும்தான். ஒரு ஆண்கள் நினச்சா மட்டும்தான் ஒரு வீட்டை கட்டுக்கோப்பாக கொண்டு போக முடியும். ஒரு பெண்கள் வீட்டு வேலைலாம் பார்க்குறாங்க இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நாங்கள் ஆண்கள் நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோமே.
நாங்கள் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்தால் மனைவிக்கு ஹெல்ப் பண்ண தான் செய்கிறோம். ஏங்க நான் பண்ணுவேங்க, துணி துவைச்சு கொடுப்பேன், பாத்திரம் கழுவி கொடுப்பேன். என் மனைவிக்கு நானும் எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்புறம் கடைக்கு போகிறத பற்றி பேசினாங்க. கடைக்கு போகிறது நாங்கள் தாங்க முழு பங்கு வகிக்கிறோம். நாங்கள் தாங்க கடைக்கு போகிறோம். காலையில் பால் பாக்கெட் வாங்குறதுலேருந்து நைட்டு இட்லிக்கு மிளகாப்பொடி வாங்குறதுலேருந்து நாங்கள் தாங்க சும்மா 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 கடைக்கு போயிட்டு வருவோம். இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, அப்போ தான் வீட்டுக்கு எல்லா மளிகை சாமானும் வாங்கிட்டு வந்திருப்பேன். என் பொண்டாட்டி எப்படி லிஸ்ட் எடுப்பாங்க. ஆஹா, லிஸ்ட் எடுத்து என்னங்க இது ஒன்றும் குறைஞ்சிட்டேங்க, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நாமளும் போய் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்தது அப்புறம் தான் சொல்லுவாங்க, ஐயோ இதை நான் மறந்துட்டேங்க, இதை போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தூரம் வெளியே போய் வேலை பார்த்துட்டு வந்தாலும் வீட்டில் வந்து எங்களுக்கு வேலை தான். எங்களுக்கு ரெஸ்ட்டுங்கிறதே கிடையாதுங்க. உண்மையிலே சொல்கிறேன், எங்களுக்கு ரெஸ்ட்டுங்கிறது அஞ்சு நிமிஷம் டீ கடையிலேருந்து டீ குடிப்போம், அது மட்டும்தான் எங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு. அதனால நான் அடித்து சொல்லுவேன், ஒரு வீட்டை காப்பாற்றுறதும் நாட்டை காப்பாற்றுறதும் ஆண்கள் ஆண்கள் ஆண்களே.
கண்டிப்பா கிடையாது. ஒரு வீட்டை நாட்டையும் காப்பாத்துறது பெண்கள் பெண்கள் பெண்களே. சரி, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களே இதுக்கு பதில் சொல்லட்டும். ஒரு வீட்டை காப்பாத்துறது பெண்கள் தானே மக்களே, நீங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லை இல்லை இல்லை, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க ஆண்கள் இதுக்கு பதில் சொல்லட்டும். ஆண்களே நீங்க சொல்லுங்க, வீட்டை காப்பாத்துறது ஆண்கள் தானே?
மக்களே, உங்களுக்கு இந்த டீடைல்ஸ் சேனலில் போடக்கூடிய குடும்பம் ஒரு கதம்பங்கிற நம்மளோட ஸ்டோரி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட ஸ்டோரிக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு சிறப்பான நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. ஒருவேளை இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிக்காட்டாலும் அதை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணி நல்ல நல்ல வீடியோவாக போட ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கமெண்ட் பண்ணுங்கள், சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். மக்களுக்கு பிடிக்கிற வண்ணம் வீடியோ க்ரியேட் பண்ணுறது தான் என்னோட நோக்கம்.
நன்றி மக்களே.